சூழ்நிலையை positive-ஆக நம்மால் மாற்ற முடியுமா?
ஓம் சாந்தி. நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் நிறைய ஒரு நெகட்டிவான விஷயங்கள்னால நிரம்பின உலகமாக தான் இன்றைக்கி இருக்குது. எப்படி வந்து இந்த ஏர் பொல்யூஷன் சொல்கிறோம் இல்லையா, மாசுபடுதல், காற்றில் பல பாக்டீரியா வைரஸ் இருக்கிற மாதிரி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உலகத்தோட வைப்ரேஷனில் நிறைய வந்து கவலை இருக்குது, பொறாமை, வெறுப்பு, பயம், பழி வாங்கக்கூடிய எண்ணம், திருட்டு, இதெல்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா மனிதர்கள் எந்த மாதிரியான ஒரு மன உணர்வோடு இருக்காங்களோ அது இந்த வைப்ரேஷனில் பரவி இருக்குது. மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன உளைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் நமக்கும் நம்ம மனசுக்குள்ளேயும் தானாகவே நம்ம சுவாசம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இதிலேருந்து நம்மளை வந்து நம்ம காப்பாற்றிக்கொள்ள முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக காப்பாற்றிக்கொள்ள முடியும். எப்போ அப்படின்னா நாம் நம்மளுடைய வைப்ரேஷனை positive-ஆக வைக்கும் பொழுது, நம்மளுடைய வைப்ரேஷனை இதை விட கொஞ்சம் அதிகமாக்கும் போது. அதுக்கு நமக்கு தேவையான விஷயம் என்ன? எப்பொழுதுமே நம்ம வேஸ்டான எண்ணங்களை நம்ம சிந்திக்கக்கூடாது. அதோட ப்ராக்டிஸாக நம்ம வைக்கணும். வேஸ்டான விஷயங்களை நம்ம வந்து பேசக்கூடாது. வேஸ்டான ஒரு விஷயங்களில் நம்ம நேரத்தை ஈடுபடுத்தக்கூடாது. அப்போ எப்போ யார் ஒருத்தர் இந்த வேஸ்ட்டாக வந்து இருக்கக்கூடிய இந்த எண்ணங்கள், பேச்சு, செயல்கள் இதிலிருந்தெல்லாம் விலகி இருக்காங்களோ அவங்களோட மனதோட சக்தி அதிகமாகும். அப்போ அவங்கள சுற்றி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம யாருடைய ஒரு குறை பலவீனத்தை பற்றி நம்ம நினைக்கிறதில்ல, இவங்க இப்படி மோசம் அப்படி மோசம், இல்லை அதை பற்றி நிறைய பேர்கிட்ட பேசுகிறது, இது ஒரு வேஸ்ட்டான விஷயம். அப்போ இது நெகட்டிவான விஷயம் கூட. அப்போ இதிலேருந்து நம்மளை வந்து விலக்கி வைக்கும்போது நம்மளோட மனோ வலிமை ரைஸ் ஆகும், நம்மளை சுற்றி ஒரு வைப்ரேஷன் பாசிட்டிவாக இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதே போல் பாசிட்டிவான விஷயங்களை நம்ம நினைக்கிறது, கடவுளை நினைக்கிறது, பக்தியோட விஷயங்களில் நம்ம ஈடுபடுறது, தியானம் பண்ணுறது, எல்லார்கிட்டேயும் அன்பாக இருப்பது, எல்லாருடைய நல்ல குணங்களை பார்க்குறது, நல்ல குணங்களை பற்றி நம்ம பேசுகிறது, நல்ல விஷயங்களை மற்றவங்க கூட ஷேர் பண்ணுறது, இது போல் இருந்தது அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். நம்மளோட மனநிலையில் எப்பொழுதுமே நாம் கவலை, பயம், டென்ஷன், கோபம் இதாக இல்லாமல் நம்ம மனசை பார்த்துக்கிட்டோனாலே போதும். அது அப்படியே வந்தாலும் ரொம்ப சீக்கிரமாக அதுலேருந்து நம்ம வெளியே வந்துட்டாலும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வைப்ரேஷனை நம்ம மாற்ற முடியும், பாசிட்டிவாகவே நம்ம வைக்க முடியும். ஓம் சாந்தி.